தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நிமிட தியானம். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யுங்கள். எபேசியர் 6:6, கொலோசியர் 3:2. உண்மையாய் ஊழியம் செய்யுங்கள். மத்தேயு 25:21. தாழ்மையாய் ஊழியம் செய்யுங்கள். மத்தேயு 20:27, 28, மார்க் 10:45. அன்பாய் ஊழியம் செய்யுங்கள். கலாத்தியர் 5:13 முதல் 14 வரை. எப்படி ஊழியம் செய்யாதிருங்கள்? பார்வைக்கு ஊழியம் செய்யாதிருங்கள். எபேசியர் 6:6. பாவத்துக்கு ஊழியம் செய்யாதிருங்கள். ரோமர் 6:6, 23. வயிற்று பிழைப்புக்காக ஊழியம் செய்யாதிருங்கள். ரோமர் 16:17, 18, லூக்கா 16:13. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஊழியம் செய்யுங்கள், இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருங்கள், இடைவிடாமல் தியானியுங்கள், இடைவிடாமல் நன்மை செய்யுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. எதை செய்தாலும் அதை மனிதர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். ஆமேன், ஆமேன்.